நெல்பாதி மங்கலத்தில் கோயிலுக்குள்ள விடலைன்னா நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க ஓட்டுக்காக நிற்கிறவன் தான் அதை சிந்திப்பான் நாட்டுக்காக நிற்கிறேன்னா அதையெல்லாம் சிந்திக்க முடியாது நீ போட்டா போட்டு போ சரி எதுவாக தான் உலகத்தில் அன்பு சொந்தங்கள் உங்களுக்கு சொல்லுவேன் உலகத்தில் சாதித்த எல்லோரும் இந்த உலகத்தை இவ்வளவு பெரிய மாறுதலுக்கு கொண்டு வந்த எல்லோரும் தன் மனச்சான்று வழிகாட்டுதன்படி நடந்தவன் தான் இவ்வளவு பெரிய மாறுதலை கொண்டு வந்திருக்கான் நீங்கள் சின்ன சமரசம் செஞ்சாலும் அது சரியாக வராது எழின என்ன சொல்ற நீங்க ஒவ்வொருத்தனும் என்ன சொல்ற உலகமே உன்னை செய்து செய் என்று சொன்னால் சரியில்லை என்று பட்டால் செய்யாத உலகமே செய் செய்யாதே என்று சொன்னால் சரி என்று பட்டால் செஞ்சிருந்தார் அதுதான் கோட்பாடு தான் நம்ம செய்யணும் விவேகானந்தர் நமக்கு என்ன கற்பிக்கிறார் எதற்காகவும் உண்மையை விட்டுக் கொடுத்துறது ஆனால் உண்மைக்காக நீ எதையும் விட்டு கொடுங்க இதே வெவ்வேறு வடிவத்தில் ஒவ்வொரு வடிவத்தின் ஒவ்வொரு தத்துவ ஞானிகளும் மேதைகளும் சொல்லி ஆனால் இதேதான் எங்க தலைவர் என்ன சொல்றார் நாம் சாகலாம் சாதாரணமானவர்கள் ஆனால் சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற சத்தியத்தின் மக்கள் நாம் என்னட்டதா எனக்கு தான் அந்த மாதிரி நம்ம எதிர்க்கணும் நபிகளே என்ன சொல்றாரு அநீதியை கண்ட அச்சம் இல்லாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்து அநீதின்னு தெரிஞ்சிருச்சு அவன் எதிர்க்கணும் என்ன சொல்றான் உலகத்தில் எங்கெங்கே அநியாயம் நடக்குதோ அதை கண்டு நீ பொறுக்க முடியாமல் கோவப்படுவாங்க நீனும் என் தோழனை நினைக்கிறான் நீனும் என் தோழன் தானே நான் தம்பி படத்தில் இறுதியில் அந்த உரையாடல் அவருடைய கோட்பாடுகள் அதை எடுத்து போட்டுப்பேன் அப்போ அது அச்சப்பட்டுக்கிட்டே இருந்தால் மேல் பாதையில் குடிக்கிற நீரில் இந்த நூற்று ஆண்டில் தான் சிங்கத்தை கலக்கிறான்னா அதையும் சேர்த்துக்கிறது எல்லாத்தையும் சகித்துக்கிறது சைத்து சகித்து சைத்து தான் ஒரு அடிமை எப்படி பிறகுறான்னு நினைக்கிறீங்க அடிமை எப்படி பிறக்குறான் அநீதியை கண்டு எதற்கு துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்ளுகிறான் தொடர்ந்து சைத்து கொள்கிறவன் அடிமை இவ்வளவுதான் அடிமையின் பிறகு அப்படிதான் நம்ம அடிமை ஆகிட்டோம் ஏதோ உங்களால ஏற்றுக்கவே முடியுது ஊழத்து தெரியுது லஞ்சர் தெரியுது மணல் எழுதி விக்கிறான் தெரியுது சாரங்காச்சி விக்கிறான் கஞ்சா வின்னு கொக்கைன்னு எல்லாம் விக்கிறான் தெரியுது ஆனாலும் கேட்க முடியாது இந்த இதுதான் இது காரணம் பயம் அதே எங்க தலைவர் இந்த மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி வச்சு மக்கள் இருக்கிறாங்க எதுக்கு பயப்படுவோம் நான் உயிரோடு இருக்கிற வரை சாவு என்கிட்ட வராது நான் சாகும் சாகும் போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் மரணம் என்கிட்ட வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன் எதுக்கு பயப்படணும் பயப்படுறதுனால ஒருத்தர் நீண்ட நாள் வாழ்ந்துடும் நம்ம எல்லாம் பயந்துகிட்டே இருக்கலாம் அர்த்தமற்ற அர்த்தமற்றது பயம்ங்கிறது கோலைகளின் தோழன் அது வீரனுக்கு எதிரி அது எங்களுக்கு அஞ்சுவதும் அடிவடிவதும் தமிழன் பரம்பரைக்கும் கிடையாதுன்னு தான் எங்க தலைவர் எங்களை வளர்த்துருக்காருதான் கிடையாது அதில் ஒரு இயக்குனராக நீங்கள் என் தம்பி காரண நினைப்பாக்குறீங்க அவள் படம் வந்து என் தம்பி துறையெல்லாம் பார்த்துட்டாரு நான் பார்க்கல அதை பார்க்குறதுக்கான நேரம் வாய்க்கலாம் இந்த மூணு பாடல்கள் அவர் எடுத்த முன்னோட்டம் அவர் சொல்லுகிற செய்தி அதிலையே தெரியுது அவர் எதை தொட்டு எதை சொல்ல போறாரு அப்படின்னு இங்கே ஒன்று நீங்கள் கவனிங்க மதம் மாறிக்கொள்ளக்கூடியது ஆனால் மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது அது அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மதத்தையும் தாண்டிய ஒரு புனிதம் இருக்கு அதுதான் மனிதம் அதை யாரும் இவர்கள் தேடுவதும் இல்லை போறதும் இல்லை இஸ்லாமியருக்கு ஒரு உயிர் கிறிஸ்தவனுக்கு ஒரு உயிர் இந்துக்கு ஒரு உயிர் என்று கிடையாது எல்லா உயிரும் யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒன்னுதான் ஆக மொத்தம் இப்ப நீ நானும் பத்து மாதம்தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாண்டத நினைவு வச்சுக்கணும் இதுதான் நீங்க இருக்கிற பிரச்சனை எல்லாருக்கும் எல்லா மதங்களையும் மனிதன் இருக்கு எல்லா மதங்களையும் சிக்கல் இருக்குது இதை கடந்து போய் இந்த உலகத்துல எல்லாரும் மனிதனை மனிதன் கொள்வதற்கு இத்தனை உயிர் அளிப்பதற்கு எத்தனை விதமான ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான் ஒரு ஆற்றல் இருக்கு அதான் பேரன்பு அந்த அன்பால எல்லா ஆயுதங்களையும் வெட்ட முடியும் உலகத்தில் ஏன் பாடுனா புதியதொரு உலகம் செய்யும் கெட்ட போரிடும் உலகத்தை வேறோடு சாய்ப்போம் பண்ணது எந்த ஆர்த்தம் புரட்சி காவலன் தான் அவனுடைய பேரலும் பேட்டிகளும் கெட்ட போறனால வேரோடு சாஞ்சிச்சு ஈழத்துல அதான் அது சிக்கல் அந்த மாதிரி நேரத்துல இறுதி போர்க்கட்ட க சூழலில் என் தலைவன் இருந்து நான் வந்த பிறகு தொடர்ச்சியாக பேசி பேசி சிறைப்படுத்தப்பட்டேன் யாருமே என்கிட்ட நெருங்க பயந்தாங்க ஒரு ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்துட்டேன் அப்போ அந்த நேரத்தில் ரொம்ப சோர்வு அப்போ என்னை தேடி ஒருத்தர் படம் எடுக்கணும்னு வரல ஒருத்தர் வேற வந்தவர் அவர் அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு படம் எடுத்துக்காரு வந்து என்னோட வந்து படம் எடுக்கணும்னு அந்த மனநிலையில் படம் இருக்கலாம் ஆனால் என்னோட வந்ததே அவர் ஆறுதலாக இருந்தது அப்போ பேசும்போது காரணம் வந்து இன்னும் அவர் சொன்னார் மாதிரி நான் கத்தி கதறி வெடித்து இந்த ரொம்ப உதாரணமாக இந்த ஈழ படுகொலை எப்போ பேசி பேசி சிறைப்பட்டுவால் அது கவனிச்சிருக்காரு ஒருத்தர் இப்படி பேசிட்டு அந்த ஈர்ப்பு அவர் திருநெல்வேலியில் இருக்காரு நான் அவங்க சிவங்கள் இருக்கேன் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து ஒரு இடத்துல சேரு சேர்த்த பிறகு இந்த இந்த பாடத்துக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லை இந்த பாடல்கள் சம்மந்தம் இல்லை ஆனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு இந்த பாடலுக்கு சம்மந்தம் இருக்குது விழிமூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா தாய்வு தாய் அன்போடு தனையேந்த முத்துக்குமரா உன் பெரும் தியாகம் மரவோமே பச்சை தமிழா நீ விழிமூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் நீ மனதோடு நிறைந்தாயே முத்து குமரா பகைமையும் துரோகமும் தாய் மண்ணை சூல பாவிகள் கூட்டமோ நமை வந்து ஆல எரிமலையாயளவே மறந்திங்கு போக எலி பொறியில் எலியாய் தமிழனும் நோக மனம் பொறுக்காமல் பாலே உனை தீண்டியே எம் உணர்வையே எரிய வைத்தாயே நீ இந்த பாட்டு பாருங்க மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா இந்த பாட்டு ஆண்ட பரம்பரை மாண்டு போவதோ ஆள பிறந்தவன் இன்று அடிமையாவதோ வீர தமிழினம் இங்கு வீழ்ந்து போவதோ வீணர் கூட்டம் இங்கே நம்ம எங்கள் இனத்தை அடிக்க துடிப்பவன் எவன் எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன் இந்த பாட்டு தலைமகனே எம் பிரவாகரனே தலைநகரே திரிகோணமலையே இந்த பாடல்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் ஒழிக்குது எங்களுடைய இன உணர்வுள்ள மக்கள் கூட்டங்களில் இது பரவலாக கேட்கப்படுது எங்களுடைய கட்சி பாடலில் இது ஒரு கொள்கை பாடலாக பரப்பப்படுது இந்த பாட்டை வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை தயார் தயாரித்து இது அங்கே செய்கிறோம் இதை தம்பி இசை ஒரு தம்பி எழுதின பார்த்து என்னுடைய அன்பு மைத்தினர் கவிதாஞ்சனை வச்சு இந்த பாடல்களை பதிவு செஞ்சோம் அதுக்கு அன்றைக்கே பத்து லட்சம் ரூபாயை செலவழித்து இந்த பாட்டை பதிவு செய்து கொடுத்த தம்பி தான் என்னுடைய ஆறு உயிர் தம்பி தாரவன் அவனுக்கு இந்த மொழி மீதும் இனத்தின் மீதும் இருக்கிற பத்துக்கு இதுவே உங்களுக்கு ஒரு சான்று நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்தோம் அப்படின்னா மொழி அழிந்தால் இனம் அழிந்து விடும் தமிழ் இல்லைன்னா தமிழர் இல்லை தமிழர் என்ற இனம் இல்லைன்னா நாடு இல்லை எவ்வளவுதான் இங்க எல்லாரும் தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல்னா ஒரு தீண்டத்தகாத வார்த்தை போலும் வேற்றுக்கிற இந்த மொழி காக்க இனம் காக்க மண் காக்க மண்ணின் வளம் காக்க மண்ணின் மக்களின் நலம் காக்க அந்த மக்களின் மானம் காக்க ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் தான் தமிழ் தேச அரசியல் இதெல்லாம் தேவையில்லைன்னா இது தேவையில்லை அதான் வந்து இது தேவை எங்கள் முன்னவர்கள் கே விஸ்வநாதனோ அண்ணல் தங்கமோ மறைமலைடிகளோ அல்லது சிவானந்தமோ சிங்காரவேலரோ ரெட்டமலை சீனிவாசனோ ஐத்தியாச பண்டிதரோ மாப்போசியோ சீபா ஆதித்தனாரா வரும்போது அவனுடைய பேரன் சீமா நீக்கிற புறச்சூழல் இல்லை அன்னைக்கு காபிரியல் வெளியேட்டா அடிச்சு வரட்டல அன்னைக்கு அச்சத்தியை பறித்து கொடுத்து சுட்டு சுட்டு எண்ணூத்தி நாற்பது மீன் மீன் வந்து சுட்டு போடல மீத்தேன் பூமித்த ஈரக்குலை அரைக்கல அது உள்ள ஸ்டெர்லைட் இப்படி நச்சு ஆலைகளை நிறுவி எங்களை கொல்லல எதை தேடினாலும் இந்த அரசியல் தேவைப்படுது தேவைதான் கண்டுபிடிப்பு இந்த அரசியல் வேணுமா ஜெயிக்குமா ஜெயிக்காதா அதனுக்கு தேவையா தேவையில்லையா அதுதான் கோட்பாடு இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இணைந்து பணி செய்தோம் என் தம்பி என்னோட ஒரு தம்பியா உணர்வால் இணைந்தாலும் உறவான ஒரு உயிரான தம்பியாக எனக்கு முதன்மை தளபதியாக கடத்தலை நின்னா என் தம்பி கார் அவன் நாங்குநேரி தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள்

அதெல்லாம் அது ஒன்றும் இல்லை திரையரங்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அச்சப்படுற சூழலில் நம்மளை தள்ளி விட்டுருக்காங்க அதெல்லாம் மாறணும் மாறும் அதுக்கு ஒரு காலம் வருது காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லை எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் நீரின் போக்கில் நீரில் நீஞ்சினவன் இருக்கான் நெருப்பாற்றில் நீஞ்சியவன் எங்கள் தலைவன் அவன் பிள்ளைகள் நாங்கள் இதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு தடவை ஒரு தடவை பேசும்போது பேச்சு சார் சொல்றாப்ல இந்த சாவு இந்த சாவு மனிதன் இந்த மரணம் ஒன்று பயப்படுறதுனால தான் எல்லா சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு ஒரு தடவை சொல்லியிருந்தார் திருப்பி தம்பி போக போறான் திருப்பி அப்படிங்கும்போது ஒரு தடவை சொல்றார் சாக துணிஞ்சிருங்க எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாயிருந்துட்டு ஏன்னா சாக பயந்தவன் தரித்திரமாகறான் சாக துணிஞ்சவனே சரித்திரமாகறான் சான்று சாக்கிரட்டி மரண தண்டனை எதிச்சாச்சு குப்பை அது குப்பியில் வந்து வெஷத்தை ஊற்றி வச்சாச்சு ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலான்றான் யார் விஷத்தை ஊற்றினவன் வச்சுட்டு போ வச்சு கையெடுக்கிறத எடுத்து குடிச்சிடற சாவுக்கு பயப்படல ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலான்றான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறவன் எடுத்து குடிச்சிடற அதனால தான் அவன் சரித்திரத்தில் அவனுக்கு இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் பகத்சிங் வந்து மன்னிப்பு கழுது எழுதி கொடுத்தா விட்டுறேங்கிறான் துப்பி சண்டனையில் ஆளுநருக்கு கடிதம் போகுது பகத்சிங்க அனுப்புகிறான் மணி கடிதம் தான் பகத்து கேட்டான்னு நினச்சி பிரிக்கிறாங்களா பிரித்தா ஏ போய்த்திருக்கிறா நீ என்ன நீ தூக்கில் போட சொல்லியிருக்க அதை ஏற்க முடியாது நான் உனக்கு அரசியல் போர் செஞ்சுருக்கேன் அதனால என்னை துப்பாக்கியில் சுட்டுக்கொண்டு இல்லைன்னா பீரங்கி வச்சு நெஞ்ச பிளந்து கொண்டு தூக்கில் போடாத ஏன்னா வந்து தான் உங்களுக்கு அதை படிச்சுட்டு அவனுக்கு வேத்திரிச்சு மிரண்டுட்டான் அதனால தான் அவனுக்கு இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இவர் வந்து நண்பர்கள் சொல்கிறாங்க நீ பகத்து நீ வா நம்ம வந்து இன்னும் வீரியமா போராடலாம் ஒரு மன்னிப்பு கடையில்தான் நான் எழுதி கொடுத்துட்டு வந்துடுன்ட்டு பக்சுறான் எல்லாரும் போல தான் எனக்கும் வாழணும்னு ஆசை இருக்குது ஆனால் நான் வெளியில் வந்து வீரியமா போராடுவதை விட இந்த மரண கயிற்றை துணிஞ்சு முத்தமித்தன்னா பகத்தை போல வீரமிக்க மக்களை இந்த மண்ணின் விடுதலைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் விரும்புவாங்க அதனால் நான் இந்த தூக்கு கையில் முத்தமிடுவேன்ட்டு ஆனாலும் பகத்துக்கு அந்த வீரமிக்க மரணத்தை வெள்ளக்காரம் தர சரியாக இல்லை சம்மதிக்கலை தூக்கு தான்ட்டான் தூக்கு தூக்கில் போடும்போது அவன் கேட்கிறான் ஏன்டா அந்த காலத்தை ஏன்டா நீ இந்த துப்பாக்கியில சொல்ல சொன்ன ஏன் வீரங்களை கொடுத்துட்டு சொல்ல சொன்ன இல்ல என் உடலிலிருந்து கடைசி உயிர் துளி பிதுங்கி வெளியேறுகிற வரை என் தாயிலத்தை என் கால்கள் தொட்டு கொண்டே இருக்கணும் அதுக்குத்தான் நான் என்னை துப்பாக்கியில சுடுன்னு சொன்னேன்றான் திருப்பி பூக்களை போடும்போது அந்த கருப்பு அங்கி போட்டு மூடுவாங்க பிளாக் மாஸ்க்கு ரெண்டு பேரும் தான் எடுங்க ஒன்னு பகத்சிங் சதாம உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எடுறான்ட்டான் பகத்சிங் அந்த கருப்பு துணி எடுறான்ட்டான் எடுத்துட்டு போடத்துக்கு நான் ஏன்னா அந்த விழி பிதுங்கி என் உயிர் வெளியில் கசிந்து போகிற கடைசி நொடி வர துளி வர என்னுடைய கண்கள் என் தாய்மண்ணை பார்த்துக்கிட்டே சாகனமுடான்னா அதனால தான் பகத்சிங் இன்றைக்கி அவள் வந்து நம்ம சரித்திரத்தில் இருக்கான் சேகுவரா சேகுவேராவை சுடறதுக்கு எதிரி நிறுத்துறா நிறுத்தும் போதை இப்படி குறிவைக்கிறான் அப்படியே குறிவைக்கும்போது டீயர் காமரே நீங்கள் என் நெத்திக்கி குறிவைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ஆ கொஞ்சம் இடம் பக்கமாக அவங்க ஆ இப்போ சுடுங்கன்றான் அதனால தான் சேகை உங்களுக்கு அப்போ மரணத்துக்கு பயந்தவெல்லாம் உங்களுக்கு திரு விவேகானந்தர்ஸ்வரில் வரலாற்றில் எப்போதும் வீரர்களுக்கு தான் இடம் அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கு ஏன் ஏழைகளுக்கு கூட வரலாற்றில் இடம் இருந்திருக்கு கோழைகளுக்கு வரும்போதும் வரலாற்றில் இடம் இருந்தது இல்லை அதனால் இதெல்லாம் இதுக்கெல்லாம் பயந்தா ஒன்றும் இல்லை அப்போ அந்த துணிவில் தான் என்னுடைய தம்பி இந்த கருத்தை துணிஞ்சு எடுத்து படத்தில் பதிவு செய்கிறார் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அவர் அவன் என் தம்பிக்கு இருந்த இந்த திரையுலகம் மேலே இருந்த பற்று வெளிப்படுத்து பாருங்கள் அவனே தயாரித்து அவனை இயக்கி அதில் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து தொடர்ந்து இது தமிழ் குடிமானும் அவருடைய தயாரிப்பு தான் அவருடைய இயக்கத்தில் இது பண்ணியிருந்தார் இப்போ அந்த முயற்சியை நான் முழுக்க பாராட்டுறேன் என் தம்பி கார்வண்ணனுடைய படைப்பு என்பது என்னுடைய படைப்பு நானே இயக்கியது போல் ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஒரு உற்சாகமும் ஒரு பெருமையும் இருக்குது அந்த படம் உறுதியாக வெல்லும் உலகெங்கும் இருக்கிற என் உயிர் சொந்தங்கள் என் தம்பிக்கு நல்ல ஆதரவு கொடுத்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றணும் அதுதான் அது என்ன அரிய படங்கள் வந்து தவிர்க்கப்பட்டது ஒரு நல்வாய்ப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அயோத்தி இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மக்களால் போது மனசு ஒரு நிறைவாகிருக்கு இப்போ என் தம்பி சூரியோட மாமன் இதெல்லாம் நல்லா ஓடுதுங்கிறாங்க கேட்டுக்கிடுவேன் கேட்டுக்குருவேன் ஒரு தடவை ஐயா மேது ஐயா ஐயாமனை பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு வரும் அராஜான் இந்த மலையாளத்தில் ஒரு படம் வந்திருக்கு அது அதில் இருக்குது ஓடிடியில் பார்த்துருங்க அப்படின்னு அப்படி அந்த மாதிரி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரை பரிமாறிக்கிறது ஏன்னா இங்கெல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் வேறு தளத்துக்கு போய்ட்டும் இதை நேற்று காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துற மாதிரி தான் இருக்குது இருந்தும் செய்ய முடியாது எங்கள் எங்கள் அண்ணன் என்கிட்ட வந்து சொல்லும்போது திரைக்கலை பேச்சு ரெண்டும் இராணுவத்தின் வலிமைமிக்க இரண்டு படை பிரிவு பா ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ கைவிட்டக்கூடாது கூடாது நீங்கள் ரெண்டையும் செய்யணும்னு ஒன்றை செய்ய ரெண்டையும் தான் நினைக்கிறேன் அதை என் தம்பிக்கே திரையரங்கு கிடைக்காதுன்னு பார்த்தானா எனக்கு என்ன ஆகும்னு நீங்கள் யோசிச்சுக்கிறோம் அது கடினம் அதனால் படம் எல்லா தம்பியிலும் எடுக்கிறாங்க படை கட்டத்தான் பெரிய யாரும் இல்லை அதனால் இந்த வேலையும் எனக்கு சரியாக இருக்குது என் தம்பிகள் அதை செய்யட்டும் ஆனால் இத பார்த்து ரசித்து வாழ்த்துறது அது என்னுடைய பொறுப்பு இங்கே என் தம்பி காரணம்னு சொன்னால் நம்மளை நாம் பாராட்டலை யாருமே அது சொல்லி சீசர் சொல்கிறான் நீ வந்து அடுத்தவன் உன்னை எந்திரிச்சு உன் தகுதியை பாராட்டை பொறுத்து பொறுத்துருக்காதரா நீயே எந்திரிச்சு பேரறிவிப்பு செஞ்சிரு நான் ஆக சிறந்தவன் அப்படின்னு சொல்லியிருந்தான் அதனால இப்போ எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் நாங்கள் பாராட்டலாம் யார் பாராட்டோ இப்போ என் தம்பி கூல் சுரேஷ் அவனே பேசித்தான் ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்களோட பைத்தியக்கார மாதிரி பார்க்குறீங்க இதுதான் பிரச்சனை எங்கள் அப்பா பாருங்க எங்கள் அப்பா தான் பாருங்க பசுமன் படத்துக்கு பாட்டு இசைக்கிறது முதல்ல ரகுமான் தான் இசை அவன் ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டுருந்தேன் எங்கள் அப்பாவே வேண்டி விட்டுறாங்க வேண்டி விட்டு அதில் வந்து சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்துகிறதா கண்ணனுடைய ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் அவருக்கு பார்க்க இப்படி வருது திருப்பி எழுது அப்பா இப்படி நம்மளை நம்மளே பாராட்டி பேசிக்கிறது நல்லாவை பாருக்கு கேட்குறவங்க ஒரு ம நம்மளை நாமே பாராட்டிட்டாதான்டா வேற எவனும் நம்மளை பாராட்ட மாட்டான்டா அப்பத்தான் நான் முடிவு பண்ண நீங்க ஓடும் போது எவனும் உற்சாகப்படுத்த கைதட்டெல்லாம் நீங்களே ஓடி ஓடிடான் வழிகிட்டே உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறோம் இல்லை யாருமே பாராட்டணும் இந்த சமூகம் முன்னாடி வரவனுக்கு தான் கைதட்டும் மூன்றாவது வரவனுக்கு கைதட்டாது அவன் சொல்ற முன்னாடி வந்தவனுக்கு முதலாவது வந்தவன் கைதட்ட அவன் வெற்றி கணிப்பில் இருப்பான் கைதட்டுதான் அவன் அது உள்ளாது ஆனால் மூணாவது ஒன்ற ஒன்னு முதுக தட்டி கொடு அவன் மரணம் வரைக்கும் மறக்க மாட்டாங்களா அதனால நம்ம பிள்ளைகளுக்கு ஒண்ணு இருக்கு தோல்விங்கிறது ஒரு பெரிய இது தோல்விதான் வெற்றியின் தாய் தோல்வியே சொல்லுது என்னையே தொட்டு விட்டு போனவன் தோற்றதாக வரலாற்றில் செய்வீங்க இல்லையா எளிதில் வென்றவன் மீதையும் மலரை விட இருக்கும் தோற்று தோற்று வென்றவண்டி மீதையும் இரும்பை விட கடினமா இருக்குன்றான் அதனால அது ஒரு சிக்கல் இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதுல என் தம்பி அவன் சொல்ல வந்த செய்தி அதை எடுத்துக்கிட்ட செய்திக்கே ஒரு பாராட்டு அந்த துணிவுக்கு ஒரு பாராட்டு இல்லைன்னா நீ சீமானின் தம்பியா இருந்து பயனே கிடையாது அதனால அவன் பாராட்டு உலகமெங்கும் இருக்கிற நம் உயிர் சொந்தங்கள் நல்ல திரைப்படத்தை ரசிக்கக்கூடிய ஏற்று பாராட்டக்கூடிய கொண்டா கொண்டாடக்கூடிய மக்கள் இங்கே நல்ல திரைப்படங்களை கொண்டு போய் சேர்த்த செய்தியின் தூதுவர்கள் இருக்கிறார்கள் இங்கே ஊடக உறவுகள் எல்லாம் மதிப்புமிக்க பெருமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க அவர்களுக்கெல்லாம் சிறந்த படத்தை பாராட்டு பாராட்டி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பும் கடமையும் உள்ளவர்கள் உறுதியாக இந்த படத்திற்கு பேராதரவு கொடுப்பார்கள் என்னுடைய தம்பி தன்னுடைய முழு முயற்சியில் அவரே எழுதி இயக்கி தயாரித்து நடித்து தம்பி விமல் பொன் அவரோட இளம் கலைஞர்களை எல்லாம் இணைத்து கொண்டு உருவாக்கி இருக்கிற இந்த பரமசிவன் ஃபாத்திமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் அதிலே கலை இயக்குநராக பணிபுரிந்த என் தம்பி வீரசமர் ஒளிப்பதிவாளர் என்னுடைய தம்பி சுகுமார் குறிப்பாக இசையமைப்பாளர் தீவன் சக்கரவர்த்தி என்னுடைய தம்பி கவிஞர் ஏகாதேசி எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என்னுடைய ஆறு உயர் இளவல் என் அன்பு தம்பி இசக்கி காரணன் அவர்களுக்கு என்னுடைய உள்ளம் நிறைந்த அன்பும் வாழ்த்துக்களும் படத்தின் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி